ஆசிரியர்னு சொல்லுங்க, ஆசிரியர்னு சொல்லுங்க, மரியாதையா ஆசிரியர்னு சொல்லக்கூடாது.
அதிபருங்க, அதிபர்னு சொல்லுங்க, அதிபர்னு சொல்றதுதான் நியாயம்.
சரி, நான் இப்போ அதிபர்னு உங்கள் வழிக்கு நான் வந்துடுறேன். நீங்கள் மூத்தவர். ஒரு பதிவு விட்டுருக்கிறாரு. எனக்கு நான் தேடி பார்த்தேன், உங்ககிட்ட கூட ஒரு சந்தேகத்தை நான் கேட்டிருந்தேன். ஜிடி நாயுடு சுதந்திர போராட்டத்தில் ஏதாவது பங்கெடுத்தாரா? சமூக போராட்டத்தில் எதனா பங்கெடுத்தாரா? இவர்களுடைய நீதி கட்சி வரலாற்றில் எங்கன்னா வந்து போராட்டம் அது இதுன்னு பண்ணாரா? இல்லை சாதி ஒழிப்பு இந்த மாதிரியான விஷயங்கள் என்ன கலந்துக்கிட்டா தெரியல, எங்களுக்கு தெரியாமல் நான் கேட்டேன். அவர் எழுதுறாரு, ஜிடி நாயுடு தந்தை பெரியார் அவர்களுடைய உற்ற தோழனாக நண்பனாக இருந்தவர், சமூக செயல்பாட்டில் இருந்துகிட்டு இருந்த அவருக்கு அவருடைய பெயரில் ஜிடி நாயுடு மேம்பாலம் திறந்ததுக்காக மகிழ்ச்சி, பாராட்டுகிறேன் முதலமைச்சர் என்றார். அவர் என்ன செயலில் இருந்தார் ஜிடி நாயுடு? சமூக செயல்
ரெண்டையும் நான் சொல்லிடுறேன். முதல்ல ஜாதி ஒழிப்பு தான் எங்க கொள்கைன்னு சொல்றாங்கல்ல.
இல்லை இல்லை
ஜிடி நாயுடு மேம்பாலம் வைக்கிறத ஜாதி ஒழிப்பே வாழ்நாள் கொள்கையா வச்சிருக்கிற திராவிட கழக திராவிட அந்த திடலுடைய அதிபர் அதை எப்படி ஆதரிக்கிறார்? நாயுடுங்கிறது ஜாதி பேரா? கொஞ்சம் தெரியலைங்க, சொல்ற கொஞ்சம் சொல்லுங்க. இது ஒண்ணு
தெரியல எனக்கு. என்ன அங்கே பெரியார் திடல்ல ஏன்னா பட்டம் வாங்கி
ஏங்க, நான் என்ன சொல்றேன், ஜிடி நாயுடுங்கிறது நாயுடு என்பது ஜாதி பேரா அல்லது பேரா?